ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு புகழும் போற்றுதலும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு போர் வீரர்கள் தேவை. இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். கடவுளுக்கு போர் படைகளின் தலைவர் என்ற ஒரு பெயர் உண்டு. தமக்குரிய போர் வீரர்களை கடவுள் தெரிந்து கொள்கிறார். கடவுளுடைய பிள்ளைகளுக்கு எதிரிகள் பலவிதமான தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். விளைச்சலை அழித்து போட்டார்கள். ஆடுகளையும் மாடுகளையும் கழுதைகளையும் கொள்ளையிட்டு சென்றார்கள். இதனால் கடவுளுடைய பிள்ளைகள் கடவுளை நோக்கி முறையிட்டார்கள். அப்போது கடவுள் கிதியோன் என்ற ஒரு வாலிபனை தம்முடைய திருப்பணிக்காக தேர்ந்தெடுத்துக் கொண்டார். கிதியோனை பலப்படுத்தி அவர் மூலமாக ஒரு படையை அனுப்பி எதிரிகளை மேற்கொள்ள செய்து வெற்றி பெறச் செய்து அவர்களை சுதந்திரமாக வாழ வைத்தார். கிதியோன் ஒரு சிறந்த போர் வீரராக கடவுளுக்காக பணியாற்றினார். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் தம்முடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்காக போர் வீரர்களை தெரிந்து கொள்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய திருப்பணிகளை இந்த உலகத்திலே தொடர்ந்து செய்வதற்காக போர் வீரர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். அவர் உங்களை ஏற்றுக்கொண்டு தலை சிறந்த போர் வீரர்களாக பயன்படுத்திக் கொள்வார். ஆவிக்குரிய போர் வீரர்கள். ஆவிக்குரிய போராட்டத்தில் நாம் வெற்றி பெறும்படியாக கடவுளுடைய போர் வீரர்களாக அவர் நம்மை அழைக்கின்றார். 1 யோவான் 4:1 இப்படி சொல்கிறது, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ளம் தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். தூய ஆவியையும் தீய ஆவியையும் வேறுபடுத்தி பிரித்து பார்த்து அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். தன்னிடத்தில் தூய ஆவியானவர் இருக்கிறார் என்று சொல்லும் எல்லாரையும் நம்பிவிடக்கூடாது. அவர்கள் சொல்லுகின்ற ஆவி கடவுளிடத்திலிருந்து வருகிறதா என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியுள்ளார்கள் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதராக வந்தார் என்று ஏற்றுக்கொள்ளும் ஆவி தூய ஆவி, அது கடவுளிடமிருந்து வருகிறது. இதை ஏற்றுக்கொள்ளாமல் அறிக்கை செய்ய மறுக்கும் ஆவி தீய ஆவி. அந்த ஆவி அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அது இப்போதும் உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது.
தீய ஆவி உள்ளவர்கள் உலகத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் உலகத்திற்கு ஏற்றதை பேசுவார்கள், உலகமும் அதற்கு செவி கொடுக்கும். தூய ஆவியை உடையவர்கள் கடவுளை சார்ந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்து கொள்வார்கள். ஏனென்றால் கடவுள் அந்தி கிறிஸ்துவை விட பெரியவர். எனக்கு அன்பானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற உங்களை போர் வீரர்களாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கின்றார். ஆண்டவரிடத்திலே வந்து சேருங்கள், அவருடைய படையில் பங்கு கொள்ளுங்கள். 2 கொரிந்தியர் 10:3-4 வசனங்கள் இப்படி சொல்கிறது: நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய பேராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவர்களாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுடையவர்களாய் இருக்கிறது. கடவுளுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அவருடைய போராட்டங்கள் இந்த உலகத்திற்கு உரியது அல்ல. போராட்டத்தில் பயன்படுத்தும் கருவிகளும் இந்த உலகத்தை சார்ந்தவைகள் அல்ல. கடவுளுடைய பிள்ளைகள் பயன்படுத்தும் போர்க்கருவிகள் கடவுளுடைய வல்லமையால் அரண்களை தகர்த்தெறியக்கூடியது. அவற்றை கொண்டு எதிரான வாதங்களையும் கடவுளை அறிந்து கொள்வதற்கு எதிரான மேட்டிமையையும் தகர்த்தெறிய முடியும். உலகை சார்ந்த மக்கள் தங்களையே அளவுகோலாக கொண்டு தங்களுக்கு தானே நற்சான்று கொடுத்துக் கொள்கிறார்கள். கடவுளுடைய பிள்ளைகள் அளவுக்கு மீறி பெருமை கொள்ள மாட்டார்கள். கடவுளுக்கு உண்டான கட்டுப்பாடான எல்லையோடு கீழ்ப்படிந்து வாழ்வார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலும் உலக ஆசைகளிலும் போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் கடவுளுடைய பிள்ளைகள் தங்களை எல்லாவற்றிலும் பாதுகாத்துக் கொண்டு சிறந்த போர் வீரர்களைப் போல போராடி வெற்றி பெறுவார்கள். கடவுளின் பெயரை வைத்துக் கொண்டு உலகத்திற்கேற்ப வாழ்கின்ற பிள்ளைகள் கடவுளுக்கு தேவையில்லை. அதற்கு பதிலாக கிறிஸ்துவை பக்தி வைராக்கியத்தோடு பற்றி கொண்டு அவருக்காக உறுதியோடு இருந்து உலகத்தை எதிர்த்து போராடும் போர் வீரர்களே அவருக்கு தேவை. உங்களை சோதித்திருந்து கிறிஸ்துவின் திருவடிகளிலே வந்து சேருங்கள். நற்செய்தி போர் வீரர்கள். கடவுளுடைய நற்செய்தியை அறிவிப்பதில் போர் வீரர்களாக செயல்பட அழைக்கப்படுகிறோம். 1 கொரிந்தியர் 9:16 இப்படி சொல்கிறது: சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து ஏற்றுக்கொண்ட மக்கள், அவருடைய அன்பையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்ட மக்கள் கடவுளுக்காக சாட்சியாக வாழ்ந்து கடவுளுடைய நற்செய்தியை பரப்ப போர் வீரர்களாக அழைக்கப்படுகிறார்கள். வாய்ப்பு கிடைத்தாலும் வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் கடவுளுடைய நற்செய்தியை பரப்புரை செய்ய போர்க்குணம் படைத்த ஆர்வலர்களும் நம்பிக்கையாளர்களும் கடவுளுக்கு தேவைப்படுகிறார்கள். கடவுளை பற்றி மற்றவர்களுக்கு சொல்லுவது நம்முடைய கடமை. அப்படி செய்யாமல் போனால் கேடு நமக்கு வரும் என்று தூய வேத வார்த்தை சொல்கின்றது.
நற்செய்தி அறிவிப்பதனால் பெருமை கொள்ள ஒன்றுமே இல்லை. ஆனாலும் கடவுள் அருளும் மன அமைதி பரிசாக கிடைக்கும். எனக்கு அன்பானவர்களே, கடவுளுக்கு சாட்சியாக வாழவும் கடவுளுடைய நற்செய்தியை பரப்புரை செய்யவும் உங்களை கடவுளிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். அப்பொழுது அவர் உங்களை ஏற்றுக்கொண்டு போர் வீரர்களாக உங்களை பயன்படுத்துவார். பல ஆத்துமாக்கள் நற்செய்திக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. நற்செய்தி சொல்லப்பட வேண்டிய இடங்கள் அநேகமாய் இருக்கிறது. ஆனால் நற்செய்தியாளர்கள் குறைவாக காணப்படுகிறார்கள். உங்களை ஆண்டவரிடத்திலே உண்மையாய் நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் போது அவருடைய திருப்பணியை செய்யும் அவருடைய பிள்ளைகளாக போர் வீரர்களாக உங்களை உருவாக்குவார். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10:42 இப்படி சொல்கிறது: அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். மீன்களை பிடிக்கிற உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன் என்று சொல்லி தம்முடைய சீடர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுத்துக் கொண்டார். உலகம் முழுவதற்கும் நீங்கள் சென்று நற்செய்தியை பரப்புரை செய்து சீடர்களை உருவாக்குங்கள், அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து மனமாற்றத்தை ஏற்படுத்துங்கள் என்று கட்டளையிட்டார். ஆண்டவருடைய சீடரான பேதுரு என்பவர் கொர்நேலியு என்பவருடைய வீட்டிலே கடவுளுடைய நற்செய்தியை பரப்புரை செய்து கொண்டிருந்தார். கடவுள் ஆள் பார்த்து செயல்படுகிறவர் அல்ல, அனைத்து இன மக்களுக்கும் அவர் இரட்சகராக இருக்கின்றார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்த இரட்சகர் என்று பரப்புரை செய்தார். அப்போது அந்த நற்செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து மக்கள் மீதும் கடவுளுடைய தூய ஆவியானவர் வந்து இறங்கினார். அப்போது பேதுரு அவர்கள் இன வேறுபாடின்றி அனைத்து மக்களும் தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டபடியினால் அனைத்து மக்களுக்கும் அவர் திருமுழுக்கு கொடுத்து மனமாற்றம் அடைந்த மக்களாக அவர்களை மாற்றினார். இதன் மூலம் திருமுழுக்கு என்பது மனமாற்றமே என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருவார்த்தை வல்லமையுள்ளது. கடவுள் மீது நம்பிக்கை வைப்பவர்களுக்கு ஆவியானவருடைய அருட்பொழிவை அது கொண்டு வரும். திருமுழுக்கு மூலம் மனமாற்றத்திற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும். தூய திருப்பணியை செய்வதற்காக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நற்செய்தி போர் வீரர்களாக அழைக்கின்றார். உங்களை எடுத்து பயன்படுத்துவதற்காக அவருடைய கைகளிலே தஞ்சம் கொள்ளுங்கள். அர்ப்பணிக்கும் போர் வீரர்கள். கடவுளுடைய திருப்பணிக்கு முழுவதுமாக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். யோவான் 12:24 இப்படி சொல்கிறது: மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். கிறிஸ்துவுக்குள் வாழும் வாழ்க்கையில் உறுதியாயிருந்து அவருக்காக தம்மையும் இழக்க கொடுக்கும் சிறந்த போர் வீரர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேடிக்கொண்டிருக்கிறார். கோதுமை மணி நிலத்திலே விதைக்கப்படும் போது தன்னை முழுவதுமாக இழக்கின்றது. பின்பு துளிர்விட்டு செடியாக வளர்ந்து பலன்களை கொடுத்து தன்னை போன்ற அநேக கோதுமை மணிகளை விளைச்சலாக கொடுக்கின்றது. கிறிஸ்துவுக்காக தொண்டு செய்பவர்கள் எப்போதும் கிறிஸ்து இருக்கின்ற இடத்திலே இருப்பார்கள். தந்தையாகிய கடவுளும் அவர்களை மகிமைப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலக மக்களை பாவத்திலிருந்து மீட்பதற்காக சிலுவையிலே தம்மை முழுவதுமாக ஒப்புக் கொடுத்தார். மரணத்திற்கு பின்பு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றும் இரட்சகராக இருக்கின்றார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் முழுமையாக உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை எடுத்து அவருக்கேற்ப வணைந்து கொண்டு சிறந்த போர் வீரர்களாக பயன்படுத்திக் கொள்வார். உங்களுடைய அர்ப்பணிப்பு பல ஆத்துமாக்கள் மீட்பு பெறவும் பல உள்ளங்கள் மறுவாழ்வை கண்டு மகிழ்ச்சி அடையவும் பயன்படுத்தப்படும். ஆண்டவருக்காக உண்மையாக அர்ப்பணித்து உழைக்கும் மக்களுக்கு விண்ணுலக வாழ்வு மாபெரும் பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறது. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் இப்படி சொல்கிறது. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எய்தி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான். போர் வீரர்கள் தங்களுடைய இலக்கை வெற்றி கொள்ளும்படி குறிக்கோளுடன் உறுதியாக போர் புரிவார்கள். இன்னல்கள் வந்தாலும் காயங்கள் ஏற்பட்டாலும் பொறுத்துக் கொள்வார்கள். எந்த நிலையிலும் பின்வாங்க மாட்டார்கள். அதுபோலவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய திருப்பணிக்காக தீங்கு அனுபவிக்கக்கூடிய நல்ல போர் வீரர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். போர் வீரர்கள் தன்னை வேலையில் சேர்த்துக் கொண்டவருக்கு மரியாதை கொடுக்கும்படி அவர் கொடுத்த வேலையில் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். மற்ற எந்த ஒரு வேலையிலும் கவனத்தை செலுத்த மாட்டார்கள். அதுபோலவே ஆண்டவருடைய பணிக்கு நம்மை முழுவதுமாக வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நேர்முகமாக ஓடக்கூடிய பிள்ளைகளாக ஒப்புக் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். தாவீதின் மரபில் வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலக மக்களின் பாவங்களை சுமந்து கொண்டு சிலுவையிலே தன் உயிரை ஈந்தார். உயிர்த்தெழுந்த அவர் ரட்சிப்பின் ஆண்டவராக இன்றும் இருக்கின்றார். இதுதான் நற்செய்தி. இந்த நற்செய்தியை இந்த உலகத்திற்கு நாம் சொல்லும் போது நம்மை குற்றவாளிகள் போல பார்ப்பார்கள், சிறையில் அடைத்து துன்புறுத்துவார்கள். ஆனாலும் எல்லாவற்றையும் கடவுளுக்காய் ஏற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையோடு போர் வீரர்களாக திகழும் போது கடவுள் நம்மை அணைத்துக் கொண்டு முன்னேற்ற பாதையிலே வழிநடத்தி செல்வார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகிலே வந்தார். நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்ததினால் நமக்காக அடிக்கப்பட்டார், காயம்பட்டார், நம்மை மீட்டுக் கொண்டார். அவருக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஆண்டவர் தம்முடைய காயம்பட்ட கைகளை நீட்டி நம்மை அன்போடு அழைக்கிறார். அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து அவருடைய திருப்பணிகளை செய்து அவரை மகிமைப்படுத்தும்படி ஆண்டவர் அன்போடு அழைக்கின்றார். முழுமையாக ஒப்புக் கொடுக்கக்கூடிய தைரியமான அர்ப்பணிப்பான போர் வீரர்களை அவர் தேடிக்கொண்டிருக்கின்றார். நீங்கள் ஆயத்தமா? அவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள்.
அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ.
பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர், பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர். கல்வாரியின் மேட்டினில் கண் கொள்ளாத காட்சியே, கல்வாரியின் மேட்டினில் கண் கொள்ளாத காட்சியே, கண்டிடும் வேண்டிடும் பாவபாரம் நீங்கிடும். அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர், துன்பம் சகித்தவர் துயரடைந்தவர். இன்னலுற்ற உன்னையே அண்ணல் இயேசு அழைக்கிறார், இன்னலுற்ற உன்னையே அண்ணல் இயேசு அழைக்கிறார். துன்புறும் நெஞ்சமே துரிதமாக வாரையோ, அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலம் எங்களுக்கு பாவ மன்னிப்பும் விடுதலையும் கொடுத்திருக்கிறீர், விண்ணுலக வாழ்வையும் வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எப்போதும் உமக்குரியவர்களாக வாழ்ந்து உம்முடைய திருப்பணியை செய்வதற்காக எங்களை நீர் போர் வீரர்களாக தெரிந்து கொள்ள வல்லமையுள்ள கடவுளாக இருக்கின்றீர். யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஆண்டவரே நான் உம்முடைய போர் வீரராக உமது படையில் நான் சேர்வேன், உமக்காக அனைத்தையும் சகித்துக் கொள்வேன், ஏற்றுக்கொள்வேன், உம்முடைய திருப்பணிகளை செய்வேன் என்று ஒப்புக் கொடுக்கின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய கைகளை பிடித்துக் கொண்டு அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளும். யாரெல்லாம் தங்களுடைய சுய பாதையிலே மனம் போல நடந்து கொள்கிறார்களோ, கடவுளை விட்டு தூரமாக சென்று விட்டார்களோ, அவர்களெல்லாம் மனம் திரும்பி ஆண்டவரே உம்மிடத்தில் வருகிறேன் என்று சொல்லும்போது அவர்களை மன்னித்து அன்பாக ஏற்றுக்கொள்ளும். எல்லாம் உள்ள உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உடைய பாதம் பணிந்து தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, கடவுளுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய படையில் சிறந்த போர் வீரர்களாக சேர்ந்து பணியாற்றுங்கள். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.